அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 19/8/2024 ஆவணி மாதத்தின் 3ஆம் நாள், ஆவணி திங்களில் ஆவணி அவிட்டம் நட்சத்திரத்தில் பௌர்ணமி. இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்குங்க. பௌர்ணமி முடியக்கூடிய ஒரு மணி நேரமும் பிரதமை திதி ஆரம்பமாகக்கூடிய ஒரு மணி நேரமும் சேர்ந்தது தான் சித்தர்கள் சொன்ன சோடசக்கலை நேரம். சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான வரத்தை இந்த நேரத்தில் தான் பெற்றாங்க. ஆனால் இந்த நேரத்தில் சில நொடிகள் மட்டும்தான் அவங்களுடைய வரத்தை பெற முடிந்தது. அந்த நொடிகள் எப்போ அப்படிங்கிறத கூட இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலன்னு நமது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் பொதுவாகவே பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய சோடசைக்கலை நேரமும் அதை போல் அமாவாசை முடிந்து வரக்கூடிய சோடசக்கலை நேரமும் நம்ம நினைச்சதை நமக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த நேரத்தில் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் பணப்பிரச்சனையில் இருக்கிறவங்க பௌர்ணமியில் வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை தவற விடாதீங்க. இன்று சோடசக்கலை நேரமானது பார்த்தீங்கன்னா 11 மணி 9 நிமிடத்திற்கு ஆரம்பமாகி 1:09 வரைக்கும் இருக்குது. எல்லாருமே குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேலே தூங்கிடுவோம். ஒரு சிலர்லாம் 10 மணிக்கு மேலே 9 மணிக்கு மேலவே தூங்க போயிடுவோம். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. ஏன்னா இந்த 2 மணி நேரம் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தை சென்றடைந்து நமக்கு தேவையானதை நிச்சயமாக பூர்த்தி செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் போய் மனதார உங்கள் தேவை என்னவோ அதை மனதார இறைவனை நினச்சி வழிபட்டுட்டு உங்கள் கைகளில் சிறிதளவு ஜவ்வாது அல்லது மல்லிகை அல்லது சந்தன அத்தர் இதை மாதிரி வாசனை திரவியங்கள் இருக்கும் இல்லையா, இதில் எது இருந்தாலும் ஓகே. என்கிட்ட சந்தனாதி தைலம் இருக்குங்க, என்கிட்ட சிவனார் வேம்பு தைலம் இருக்குங்க, என்கிட்ட ஜவ்வாது இருக்குங்க, உங்ககிட்ட என்ன இருந்தாலும் சரி, என்கிட்ட பச்சை கற்பூர திலகம் இருக்குங்க, எது இருந்தாலும் சரிங்க. மொத்தத்தில் வாசனை திரவியத்தை உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு 3 சொட்டு ஊற்றி நல்லா 2 கையிலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி, அதாவது முன்னாடி பின்னாடி விரல்ல எல்லா பக்கமும் 2 உள்ளங்கையை சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையும் படுற மாதிரி தேய்த்துட்டு பிறகு தூங்கச் செல்லுங்கள். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் அருளால் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். காரிய தடைகள் நீங்கும், பணவசியம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.